கருத்தா புஸ்தகத்துல ஏழாம் பக்கத்துல இருந்தது அது இப்ப என் வாழ்க்கையா மாறிடுச்சு கல்வி ஞானமாக மாறுகிற போதுதான் அந்த படிப்பு முழுமையடைகிறது அதை நடைமுறைப்படுத்தணும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா அந்த கல்வியினால் நமக்கு எந்த விதமான நன்மையும் விளைய போவது இல்லை அப்படிங்கிற உண்மையை நாம புரிந்து கொள்ள வேணும் இன்னும் சிலது பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்க கோயில் உபன்யாசில் சொல்லி கொடுத்துருப்பாங்க ஐயா எவ்வளோ நல்ல கருத்துக்கள் வாழ்க்கைக்கு சொன்னாங்க கணவனும் மனைவியும் ஒத்துமையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எவ்வளவோ மேற்கோள்லாம் எடுத்து வாழ்க்கையில் சொன்னாங்க கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் ஆனால் இந்திய தம்பதிகளை மாதிரி ஒரு தம்பதிகளை பார்க்க முடியாது ஏன் அறுபதாம் கல்யாணம் அன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டே தாலி கட்டுருவாங்க அறுபதாம் கல்யாணத்து அன்னைக்கும் காலையில் பாருங்கள் கீச்சு மூச்சுன்னு ரெண்டும் பிராண்டிக்கிட்டு ஆனால் மாலை போடும்போது மட்டும் ஈன்னு இழிச்சிக்கிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு பேரம்பேத்தியோட எல்லாம் கட்டி பிடிச்சி ஜம்முனு இருக்கும் ஏன் அது என்ன நடந்தாலும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு யதார்த்தமா வாழ்க்கையை வரவு வைக்கிறதுக்கு நாம பழகிட்டோம் சார் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாதான்னு கேட்டால் வர முடியா வராம இருக்க முடியாது சார் ரெண்டு பேரும் சிந்திக்கிற அறிவுள்ள ஜீவனா இருக்கிற வரையில கருத்து வேறுபாடு எப்படி வராமல் இருக்க முடியும் சில புருஷன் சொல்லுவான் நான் என்ன சொன்னாலும் இவன் ஆமாம்னு சொன்னால் பரவாயில்லையம்பா அப்போ வில்லு பாட்டில் பின்பாட்டு தான் கல்யாணம் பண்ணணும் ஏன்னா அவங்க தான் எது சொன்னாலும் ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்லுவாங்க எதிர்த்து பேசணும்னு ஒரு ஆசை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற முடிவுக்கே வரணும் இது வாழ்க்கையோட அடிப்படை கருத்து இப்போ ஒரு நல்ல கருத்து நம்ம கேட்குறோம் அதை வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுங்களா இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி இந்த வார்த்தை ரொம்ப பயங்கரமான வார்த்தை இன்னொருவனுக்கு சொல்லுவதற்காகவே ஒரு நல்ல விஷயத்தை படிப்பது என்பது மிகவும் மோசமான விஷயம் மற்ற இம்ப்ரெஸ் பண்றதுக்கா நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் பார் மலைப்பிரசங்கம் மாதிரி என் பேச்சு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும் ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொல்கிறதுனாலேயே நீ இருக்கிய கேப்பா இன்னொருவனுக்கு சொல்றதுக்காகவே நீ அதை படிச்சு வச்சா அது வேஸ்ட் யாரு திருவள்ளுவர் தான் சொன்னார் எங்களை மாதிரி பேச்சாளரையே செவுள்ளரைகிற மாதிரி ஒரு குரல் எழுதி வச்சார் ரொம்ப அருமையான குரல் எனக்கு எப்பவும் ரொம்ப ஒரு ஒரு எண்ணம் அப்படி மனசை மாற்றணும்னு சொன்னால் அந்த குரலை தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் ஓதி ஓதினா படிச்சுன்னு அர்த்தம் உணர்ந்து நல்ல உள்வாங்கின்னு அர்த்தம் ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைக்கும் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்கும் தினமும் ஆயிரம் பேர் சிக்கிறாங்க சார் டெய்லி ஆயிரம் பேர் சிக்கிறார் அதுவும் பணம் கொடுத்து சிக்கிறாங்க சார் இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்களேன் சில பேர் இலவசமா பேசுறேன் கூட எவனும் வர மாட்டேங்கிறேன் எங்களுக்கு அதிர்ஷ்ட கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரு தினம் ஒரு ஆயிரம் பேர் கழுத்த கூடாது கரெக்டா நீட்டுறாங்க நெட்டு அப்படின்னு ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லியும் ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா உள்ள போய் இவனுக்கு மாற்றம் நடக்கல தான் அடங்கா வார்த்தை தெரியுமா பேதையில் தான் முட்டாள்களின் தலைவன் அப்படிங்கிறார் திருவள்ளுவர் என்ன அருமையான குரல் அது ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதையார் இல் ஊருக்கே புத்தி சொல்லிட்டு தான் அப்படி நடக்காம செத்து போறான் அவனை மாதிரி முட்டாள் இந்த உலகத்துல உண்டான்னு கேட்கிறார் நான் ஒரு நாலு கேஸ் ஒரு நாலு கேஸ் சொல்கிறேன் கேஸ் ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் அதுக்கப்புறம் இந்த குரலோட அர்த்தம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் டாக்டர்ஸ் நாம் நீண்ட நாள் வாழ்வதற்கான ஒரு ஏற்பாட்டை தானே பண்ணணும் அதுக்கு தானே டாக்டர்ஸே உண்டாராக உங்களை மரணத்துலேருந்து காப்பாற்றணும்னு ஒரு மூணு மாதம் முன்னாடி கவனிச்சிங்களா நாற்பதாயிரம் பேருக்கு பைபாஸ் சர்ஜரி ஸ்டண்டெல்லாம் வச்சு ஆப்ரேட் பண்ண டாக்டர் நாற்பத்தி மூணு வயசில் செத்துப்பிட்டார் கொஞ்சம் கவனிங்க நாற்பதாயிரம் பேரை ஹார்ட்லேருந்து காப்பாற்றின டாக்டர் அவர் பைபாஸ் சர்ஜரி ஸ்டென்ட் வைக்கிறது எக்ஸ்பர்ட் அவர் நாற்பதாயிரம் ஆப்ரேஷன் ஒரு நாளைக்கு இருபது ஆப்ரேஷன் செய்வாரா அவர் முப்பது ஆப்ரேஷன் செய்வாரா அப்படி ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர்னு சொல்லி நாற்பதாயிரம் பேரை காப்பாற்றின ஒரு டாக்டர் தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் ஹார்ட் அட்டாக்ல இப்போ போயிட்டார் என்ன சொல்றீங்க இந்த ஆள் ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதை கரெக்டா இல்லையா நீ ஊரே வாழ வைக்கிறதுக்கு வழி சொன்னிய நீயே ஏன் ஒரே காரணம் நான் கொஞ்ச நாள் முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சுகி சிவம் எக்ஸ்பிரஷன்ஸ் அதில் ஒரு பேச்சு பேசியிருந்தேன் மருத்துவ படிப்பு என்னும் மகா மாயை அப்படின்னு இப்போ எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு டிகிரியே கிடையாது எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு படிப்பே கிடையாது

இல்லை எஃப்ஆர்சிஎஸ்சாக இருக்கணும் இதெல்லாம் கரெக்டாக ஒருத்தன் படித்து சம்பாதிக்கலான்னு ஆரம்பிக்கும்போது அறக்கழவனாகிடுவான் பொண்ணு கொடுக்க முடியாது வழுக்க விழுந்துரும் முதல்ல அதுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேன்பா பொண்ணு கொடுக்குறதுக்கு யோசிப்பான் மிஞ்சி போனால் யார் கொடுப்பான்னா ஏற்கனவே நர்சிங் ஹோம் கொட்டி வச்சிருக்கிற மாமனார் மாமியார் வேணாம் ஒழிச்சு போகுதுன்னு இவனுக்கு பொண்ணு கொடுப்பானே ஒழிய இவனுக்காக கல்யாணம் ஆகிறது கஷ்டம் மார்க்கெட்டில் இவனுக்கு வேல்யூ கம்மி நான் எதுவும் அவங்கள குறை சொல்றேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க அவங்கள என் பிள்ளையா நினைச்சு நான் சொல்றேன் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேல தான் அவங்க சம்பாதிக்க முடியும் மிஞ்சி போனா பதினைஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் மாசம் சம்பாதிச்சா எம்பிபிஎஸ் டாக்டருக்கு பெரிய விஷயம் அவங்களுக்கு எப்ப வருமானம் ஆரம்பிக்கும் தெரியுங்களா கரெக்டா ஒரு நாற்பது வயசுல இருந்து தான் ஒரு டாக்டருக்கு கிளிக் ஆகும் அவங்க ப்ரொஃபஷன் அப்ப அவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும் அஞ்சு கோடி செலவு பண்ணி படித்தோம் நம்ம இதை எடுக்கணும் அதனால என்னென்னா பதினெட்டு மணி நேரம் உட்காந்துருப்பாங்க அப்புறம் ராத்திரி எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க விடிய விடிய பண்ணால் ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அதாவது குயிக்காக அந்த பீரியடு முழுல எல்லாம் சம்பாரிச்சிடணும் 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 இதனால இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சார் ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் உள்ளுக்குள்ளே உன்னை வச்சு தைக்கும்போது அந்த அது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ புழைச்சி ஏஞ்சு வரணுமேனு மனசில் ஒரு அழுத்தம் இப்படி பண்ணி இவங்க நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே ஏன் பண்ணுறாங்க பாருங்கள் அதுதான் டாக்டர்ஸுக்கு வருமானம் இந்த நாற்பதுலேருந்து ஐம்பது ஓவரா ஒர்க் பண்ணுறதால ஐம்பதுக்குள்ளே செத்துடுறாங்க சார் எவ்வளோ பெரிய சீரியஸ் இஷ்யூ இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஏதோ டாக்டருக்கு படிச்சுட்டா கொட்டலாம் பணம்னு நினைக்கிறாங்க ஐம்பது வயசுக்குள்ளே போயிட்டாங்க சார் இதை நான் சொல்லலை ஹார்டில் ஸ்பெஷலிஸ்ட்டு சொக்கலிங்கம் சொக்கலிங்கம் யார் தெரியுங்களேன் மாப்பிள்ளை அவர் ஹார்ட்டு ஸ்பெஷலிஸ்ட்டு கிளாஸ் எடுக்கிறவர் மெடிக்கல் காலேஜில் எடுத்தவர் நவ் ஹி ஈஸ் எயிட்டி ஃபைவ் ஐ திங்க் ஸோ அவர் ஒரு நாள் பிளேனில் வரும்போது என் தோலை தட்டி சொன்னார் சொல்லுங்க சார் ஊருவா போய் சொல்லுங்க சார் அவர் சொன்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டோமா எங்கள் வாத்தியார்லாம் செத்து போயிட்டாங்க சார் நான் கவலைப்படலை என் ஸ்டூடண்ட்டும் செத்து போயிட்டாங்க சார் என்னோட லேட்டஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸும் செத்து போயிட்டாங்க சார் கொஞ்சம் சொல்லுங்க சார் சார் அவர் வாத்தியார்னா அவருக்கு எவ்வளோ வயசு இருக்கணும் போனால் தப்பு கிடையாது அவர் ஸ்டூடண்ட்னா எவ்வளோ சின்னவன் அவர்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டோட வயசு இப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பது தானே இருக்க முடியும் அவனும் செத்து போயிட்டான் அப்போ ஊருக்கெல்லாம் வைத்தியம் பண்ற வைத்தியனா நீ இருந்தா போராது அந்த வைத்தியத்தை வச்சுக்கிட்டு தனி மனித வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்னு உனக்கு தெரியலன்னா நீ எம்பிபிஎஸ் படித்தால் மட்டும் போதுமா நீ நீண்ட நாள் வாழ்வதற்குரிய வாழ்க்கை ரகசியத்தை கத்துக்க வேண்டாமா இது ஒரு கோடு சார் என்னை மருத்துவர்கள் மன்னிக்கணும் நான் சில விஷயத்தை ஓப்பனாக உடச்சி பேசுவேன் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது ஏன்னா நான் எந்த தொகுதியிலையும் நிற்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது எந்த தொகுதியில் நிற்கிற எவனை பற்றியும் எனக்கு கவலையும் கிடையாது நான் சொல்றது என்ன தெரியுங்களா டாக்டர்ஸ் பல பேருக்கு சீக்கிரமாக மரணம் வரதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுங்களா மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களுக்கு பாட்டில் வாங்கி கொடுக்குறாங்க சார் கொடுக்கலாமா மெடிக்கல் ரெப்பு அவங்க தன்னுடைய மருந்தை ப்ரோமோட் பண்ணணுங்கிறதுக்காக ஜஸ்ட் தே வாண்ட் டு சாட்டிஸ்ஃபை த டாக்டர்ஸ் அதனால் என்ன பண்ணுறாங்க ஃபாரின் சரக்கு அது இதுன்னு டாக்டர்ஸுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க நான் கற்பனையில் சொல்லலை என்னுடைய உயிர் நண்பர் ஐம்பதாவது வயதில் இறந்து போனார் கோவையில் மிகப்பெரிய மருத்துவர் மிக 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 திறமையான மருத்துவர் அவர் இறந்ததற்கு ஒரே காரணம் ஓயாத குட்டி அதனால் அவருடைய மரணம் மிக விரைவில் வந்து ஐம்பது வயதுக்குள் அவர் இறந்து போனார் அவர் மருத்துவமனையை சென்ற ஆண்டு விற்று விட்டார்கள் ஏன்னா பசங்க எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிற அவ்வளவுதான் அவருடைய பிள்ளைங்க இன்னும் வளர்ந்து எம்பிபிஎஸ் படிச்சு டேக் ஓவர் பண்ண முடியாது அவர் ஒரே காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது குட்டி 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 நீ டாக்டராச்சே நீ குடிக்கலாமா ஊருக்கே புத்தி சொல்றவனாச்சு நீ குடிக்கலாமா பத்தாயிரம் பேரை காப்பாத்துற நீ எப்படி உன்னை அழிச்சுக்கிறதுக்கான ஒரு காரியம் பண்ணலாம் குடிப்பது தற்கொலைக்கு சமம் இல்லையா எனக்கு புரியல அடுத்தவனுக்கு சொல்லுவதற்காக நமக்கு அறிவு தரப்படவில்லை நாம் சரியாக வாழ்வதற்காக அறிவு தரப்பட்டது இதுவே பல பேருக்கு தெரியலையே நீ எம்எஸ் படித்தால் மட்டும் போதுமா நீ நிபுணராக படித்தால் மட்டும் போதுமா வாழ தெரிய வேண்டாமா இது ரொம்ப முக்கியம் நம்ம யோசிச்சு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்